Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
Vision disability compensation. பொதுவாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஒருவருக்கு வந்து டிசேபிள்மெண்ட் ஏற்படுதுன்னு சொன்னால் அதில் partial and then permanent and then death. So இந்த மூணு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள், ஒரு நபருக்கு வந்து ஆக்சிடென்ட் அப்போ ஒரு கையோ இல்லை காலோ வந்து இழந்திருக்காருன்னு சொன்னால் அது வந்து டெம்பரவரியா இல்லை பெர்மனண்ட்டா? அப்படி பெர்மனண்ட்டாக இருந்தால் அதுக்கு ஒரு விகிதமும், அண்ட் then வந்து டெம்பரவரியாக இருந்தால் அதுக்கான காம்பன்சேஷன். ஒருவேளை அவர் டிசீஸ்டாக இருந்தால் காம்பன் அதுக்கு ஏற்ற காம்பன்சேஷன். ஸோ இது வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வாங்கலாம், அண்ட் then வந்து வெல்ஃபேர் ஸ்கீமில் வாங்கலாம். ஸோ நிறைய இந்த பர்டிகுலர் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் வந்து இந்த பர்டி அந்த பர்டிகுலர் சாங்ஷன் அமௌண்ட் வந்து கிடைக்கும். நம்ம பார்க்குற இந்த ஒரு வழக்குலையும் வந்து ஒரு நபருக்கு வந்து விஷன் ப்ராப்ளம் ஏற்படுது. ஒரு பர்டிகுலர் கண்ணில் ஏற்பட்ட ப்ராப்ளத்தால் அவர் வந்து டிசபிலிட்டி ஆகுறாரு. ஸோ இதற்கான காம்பன்சேஷன் கேட்டு ஹையர் கோர்ட்டுக்கு வந்து முறையிடுறாரு. ஸோ அதுக்கு வந்து என்ன மாதிரியான காம்பன்சேஷன் வந்து வழங்குறாங்க, இந்த பர்டிகுலர் கேஸ் எப்படி வந்து போயிருக்கு, அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து உங்களுக்கு காம்பன்சேஷனுக்காக நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னால், ஸோ எப்படி வந்து அதோட ஜட்ஜ்மெண்ட் இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் இருக்கும். ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, Jayanandan versus Varghese and others. So Supreme Court கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட் தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து அப்பல்லண்ட், இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் கொண்டு போன நபர் ஜெயநந்தன். ஸோ அவர் தான் வந்து பாதிக்கப்பட்ட பர்சன். இந்த பர்டிகுலர் பர்சன் ரெஸ்பாண்டன்ட் இவர்கிட்ட தான் வந்து இந்த பணத்தை கேட்டு வந்து கிளைம் பண்ணுறாங்க. கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த incident date and location. So February fifteen two thousand five in Thrissur கேரளாவில் இன்சிடென்ட் நடக்குது. ஸோ இந்த இன்சிடென்ட் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த collision with an auto rickshaw allegedly due to negligent driving. So ஒரு ஆட்டோ ரிக்ஷா வந்து இவர் போயிட்டு இருக்கும்போது அவருடைய நெக்லிஜென்சியால் ஹிட் பண்ணி இவருக்கு வந்து சிவியர் இன்ஜுரி ஏற்படுது. Injury sustained complete loss of vision in one eye, critical for precision in diamond cutting. இந்த பர்சனோட ப்ரொஃபஷனல் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட்டிங் ஒர்க் பண்ணுறது. ஸோ பொதுவாக டைமண்ட் கட்டிங் ஒர்க்குன்னு சொல்லும்போது அவங்களோட விஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த பர்டிகுலர் ஒர்க்கை பண்ணுறதுக்கு. அப்போ இந்த ஆக்சிடென்ட் மூலயமா அவருக்கு வந்து கம்ப்ளீட் லாஸ் ஆகுது ஒரு பர்டிகுலர் ஐ மட்டும். ஸோ இதனால் என்ன ஆகும், அவருடைய ப்ரொஃபஷனல் ஒர்க்கை கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் வழக்கோட மேஜர் ப்ராப்ளம். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து எப்பவுமே ஒரு மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அந்த இன்சிடென்ட் வந்து M A C T, so motor accident claim ட்ரிபுனலில் பதிவு செய்யப்படும். அங்கே வந்து இவருக்கு வந்து இவர் சார்பாக அவார்ட் பண்ணுறாங்க எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு. கிட்டத்தட்ட இந்த ஃபங்க்ஷனல் டிசபிலிட்டியோ இவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ். பட் இந்த அமௌண்ட் வந்து போதுமான அமௌண்ட் கிடையாது. Because அவருக்கு நடந்திருக்கிறது பெர்மனன்ட் டிசபிலிட்டி. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, கேரளா ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறாரு. ஸோ ரீஅசஸ்ட் கேரளா ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் அந்த வழக்கை ரீஅசஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஃபார்ட்டி நைன்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. So now the increased compensation, so ten lakhs plus amount. இந்த sixty five amount is also not a good compensation because அவருக்கு ஏற்பட்டது permanent disability. So this person appealed to the Supreme Court. So அந்த வழக்கை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபங்க்ஷனல் டிசபிலிட்டிக்கான அந்த தொகை, உரிமை தொகையை வந்து எங்களுக்கு வழங்கணும். Because வந்து ப்ரொஃபஷ்னலி நாங்கள் அதற்கான டிமாண்ட் என்ன இருக்கோ அதில் பெரிய லாஸ் ஆயிருக்கு. அப்போ அவருடைய ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதனால் வந்து அதுக்கான ஃபுல் விகிதம் வந்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ்க்கு என்ன சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் அண்ட் ஃபைண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபங்க்ஷனல் டிசபிலிட்டி அசஸ்மெண்ட் பொதுவாக வந்து ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த அசஸ்மெண்ட்டில் வந்து அவங்களுடைய லாஸ் எந்த லெவலுக்கு இருக்கும். அப்போ அவர் வந்து ஒரு டைமண்ட் கட்டிங் பிஸ்னஸ் பண்ணும்போது அவர் வந்து அந்த கண்ணை வச்சு தான் அந்த பர்டிகுலர் ஷார்ப் கட்டிங் எட்ஜஸை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த விஷன் டிஃபிகல்ட்டிஸால் அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது, ஸோ அதை வந்து கருத்தில் கொண்டு அந்த காம்பன்சேஷனை ஹண்ட்ரட் பர்சன்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. So the final compensation fifteen lakhs plus ninety eight thousand. So recognise the need for precision and binocular vision in the diamond cutting professional. So இது எல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காம்பன்சேஷன் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஆக்சிடென்ட் கிளைமுக்காக இன்சூரன்ஸ் பண்ணி, முதல் கொஷின் வந்து நம்ம சேனல்லே வந்து கேட்டிருக்கீங்க, ஏ எவ்வளோ காம்பன்சேஷன் ரைஸ் பண்ண முடியுமா? ஸோ அதற்கான இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பர்சனுக்கு வந்து முதல்ல ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் பண்ணுறாங்க, and then sixty five, and then வந்து ஹண்ட்ரட் கேட்குறாங்க. ஸோ அடுத்த கொஷின் என்னெல்லாம் வந்து அதற்கு வந்து டிஃபென்ஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும். அண்ட் then வந்து உங்களுக்கா நீங்கள் வந்து கேட்க வேண்டிய பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசபிலிட்டியால் நீங்கள் என்ன அஃபெக்ட் ஆகுறீங்க, அதனால் உங்களோட லைஃப் எந்த லெவலுக்கு பாதிக்குது. ஸோ அதுதான் வந்து இதில் இம்பார்ட்டண்டான ஃபீச்சர்ஸ். ஸோ இந்த பர்சன் வந்து விஷனில் வைத்து தான் அவருடைய ஜாபே இருக்குது. அப்போ அந்த பெர்மனன்ட் டிசபிலிட்டியால் அவர் எவ்வளோ சஃபர் ஆவார். ஸோ இதை நீதிமன்றத்துக்கு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும் வித் எவிடன்ஸ். ஸோ அதை வைத்து தான் அந்த பர்சன்டேஜ் வந்து நீதிமன்றம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கீ ஹைலைட்ஸ். அண்ட் then இந்த கேஸ் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம இப்போது சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த நான் இப்போ நான் சொன்ன இந்த கேள்விகள் எல்லாமே நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அது எல்லாமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கவர் ஆயிருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So at last the key take away இந்த பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட் ரெகக்னேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த impact partial or the permanent. So proper evidence with fairness in the professional skills, அவங்க கொடுக்கக்கூடிய evidence wherever they got the problem. So அந்த பர்டிகுலர் காம்பன்சேஷனை நீதிமன்றம் பேஸ்ட் ஆன் the evidence அந்த ஃபைண்டிங்ஸ் வழங்குறதுக்கு முற்றிலுமாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கேஸை வந்து மூவ் பண்ணணும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.